பஞ்சகவ்ய சித்தர் கோப்படி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இன்பம். இன்பம்னா என்ன அப்படிங்கிறத அதை பற்றி பார்க்க போகிறோம். எல்லா உயிர்களும் இன்பத்தை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. சில பேர் சொல்லுவாங்க, இல்லை பணத்தை நோக்கி ஓடுறாங்கன்னு. பணத்தை நோக்கி ஓடுறதுக்கு அந்த பணத்தினால இன்பம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் இன்பம் யாருக்கும் ஒவ்வொரு பருவத்திலையும் இன்பம் மாறுபடும். பிறந்த குழந்தைக்கு வந்து தாயினுடைய அரவணைப்பும் அன்பும் அதுதான் இன்பம். அதே மாதிரி விளையாடுற குழந்தைகளுக்கு வந்து இது சின்ன குழந்தை மற்ற விளையாடுறது பொம்மை பொம்மை இதெல்லாம் வச்சு விளையாடுவாங்க, அது அவங்களுக்கு இன்பம். கொஞ்சம் பெருசானால் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போனாங்கன்னா அப்புறம் பென்சிலு பேனா அப்புறம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு புத்தகம் இதெல்லாம் வச்சுட்டு இது பண்ணுவாங்க. அப்புறம் அது ஒரு மாதிரி இன்பமாக இருக்கும். அப்புறம் அவங்களோட சேர்ந்து விளையாடுவாங்க, விளையாடுறது ஒரு இன்பம். அப்புறம் எல்லாமே முடிஞ்சு பள்ளி வேலை காலேஜெல்லாம் படிக்கிற போது படித்து முடிச்சுட்டு நல்லா வேலைக்கு போகணும், வேலைக்கு போனால் தான் இன்பம்னு நினைப்பாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் அதில் இன்பம் இருக்காது, கொஞ்ச நாள் சலிச்சு போயிடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு திருமணம் பண்ணிக்கலாம், அப்போ தான் சந்தோஷம் திருமணம் பண்ணிக்குவாங்க. திருமணம் பண்ணதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு சந்தோஷமாக இருக்குது, சில பேர்த்துக்கு ரொம்ப சங்கடமாகவும் இருக்கும். ஒத்து போலினா அது பெரிய சிக்கலாயிரும். அப்புறம் திருமணம் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரும் அன்பாக நல்லா இருந்தாங்க அப்படின்னா அடுத்தது குழந்தை பிறந்துடும். குழந்தையை பார்க்குறது இன்பமாயிரும். மனைவி பார்க்குறது தான் இன்பம் வராது, குழந்தை பார்த்தா தான் இன்பம் வரும். இப்படியே மாறிட்டே போகுது ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு கட்டத்துலேயும். அப்புறம் நாளாக வியாதி வந்துன்னா பெரிய துன்பம். வியாதியிலேருந்து எப்போ விடுவோமோ அப்போ தாண்டா இன்பம்னு நினைப்போம். அது மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலையும் எல்லாம் வாழ்க்கையில் எல்லாம் மாறிட்டே போகுது. அப்போ எது உண்மையான இன்பம்? அது வந்து வயசில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து பெரும்பாலும் நம்ம பார்க்க போகிறது திருமணமாகி திருமணத்துக்கு அப்புறம் எல்லாமே அதிகமாக இது பண்ணுறது தாம்பத்திய இன்பத்தை தான் அதிகமாக நம்ம ஜனங்களில் வந்து விரும்புகிறாங்க. எந்த வயசாக இருந்தாலுமே வயசு ஆகிட்டாலுமே அது வந்து அவங்களுக்கு வந்து அது கொடுக்குற சந்தோஷம் வேறு எதுவும் கொடுக்குறதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, இப்போ மருத்துவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த வயசாக இருந்தாலுமே தாம்பத்தியம் வச்சுட்டாங்களான்னு தான் அவங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மன அழுத்தம் வராது, அப்புறம் சுகர் ப்ரெஷர்லாம் நல்லாயிருக்கும், தூக்கம் நல்லா வரும். சாமியார் இருக்கிறன்னு ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் இதெல்லாம் வராது. உண்மையான சாமியார் ரைட்டு, போலி சாமியாருக்கும் வராது, நமக்கும் வராது, அதெல்லாம் இது அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். இப்போ அந்த காலத்திலே அவர் தியாகராஜ பாகவதர் சினிமாவில் பாடியிருக்கார்ல, அந்த காலத்திலே மண் முதல் இலையை வென்றார் உண்டோ அப்படின்னு பாடியிருக்காரு. பழமொழி சொல்லுவாங்க, அண்டமா முனிவர்கள்லாம் அதுக்குள்ளே அடக்கம்பாங்க. அதனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாமே மனைவியோடு வாழ்ந்தாங்க. யாருமே சன்னியாசியாக வாழல, எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்தால் அவங்க சந்தையெல்லாம் விட்டு போய். ஏன்னா முனிவர்களுடைய இது பையன் பொண்ணு அது எல்லாமே ரொம்ப அறிவுடையதாக இருக்கும். ஏன்னா ஜீன்ஸ் வந்து நல்லா தியானம் பண்ணி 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 நல்லா டெவலப் ஆன ஜீன்ஸாக இருக்கும். அதனால் அந்த வாரிசு நல்லாயிருக்கும். அரசனுடைய குழந்தைகள் மாதிரி அது நல்லா வாரிசு நல்லா வரும். அதனால் எல்லாருமே இதை அதனால் தப்பு நடக்கிற வழி இல்லை. குடும்பத்தோடு இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது, யாரும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ காலம் மாறி போச்சு. அதனால் இப்போ எல்லாம் பூரா ஒன்றும் தப்பாக போயிட்டுருக்குது. அப்போ இந்த இன்பம் வந்து நிறைய பேர்த்துக்கு இப்போ என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இளமையிலேயே வந்து ஆண்மை குறைவு ஏற்பட்டு போயிடுது. 35 வயசு 40 வயசுலேயே. என்ன காரணம் அப்படின்னா, சரியான உணவு இல்லை. இதெல்லாம் பூரா இது பேக் பண்ண உணவு, துரித உணவுகள், இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் மருந்தடிக்கிறது, கெமிக்கெல்லாம் சேர்த்து ப்ரெஸ்வெட்டிலாம் சேர்த்து வர உணவு, இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பெல்லாம் கெட்டு போயிடுது. உடம்பெல்லாம் கெட்டு போய் ஆரோக்கியம் குறைய குறைய வந்து ஆண்மை குறைவு ஏற்பட்டு போயிடுது. அப்புறம் ஊசி போடுறாங்க, மாத்திரை சாப்பிட்றாங்க, வயாகரா சாப்பிட்றாங்க, அதை சாப்பிட்றாங்க, சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தற்காலிக தீர்வுக்குரிய நிரந்தர தீர்வு கிடைக்கிறதில்ல. நிரந்தர தீர்வு இல்லைங்கிற போது அப்போ வந்து ஆங்கில மருத்துவத்தை விட்டு சித்த மருத்துவம் மற்ற மருத்துவத்துக்கெல்லாம் வர்றாங்க. வர்ற போது அதில் வந்து சித்தர்கள் தான் வந்து இதை வந்து ரொம்ப அனுபவத்தில் ரொம்ப கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துலேயே வந்து உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காமசூத்திரம், கொக்கோ சாஸ்திரம், அப்புறம் மண்முறை இது மாதிரி நிறைய புத்தகங்கள் அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. முனிவர்கள்லாம் வந்து ஒவ்வொன்றையும் அனுபவிச்சு நல்லா எழுதியிருக்காங்க. எழுதியிருக்கிறனால அதில் வந்து ஒவ்வொன்றிலையும் ஒரு முறை சொல்கிறாங்க. நம்ம சித்தர்களை வந்து நிறையா மூலிகைகள் ஆராய்ச்சி பண்ணி என்னென்ன மூலிகைகள் என்னென்ன வியாதி கேட்குங்கிறதுல ஆண்மை குறைவுக்கு வந்து எரெக்ஷன் டிசார்டர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். எரெக்ஷன் டிசார்டர்னால் விரப்புத்தன்மை குறைவாயிடுறது, அது மாதிரி பிரச்சனை. அவங்களுக்கு வந்து விரப்புத்தன்மை வராது, வந்தாலுமே சீக்கிரம் வந்து இது விந்து வந்து வெளியேறிடும், அதிக நேரம் தாக்கு பிடிக்காது, பெண்ணுக்கு வந்து இன்பம் இருக்காது, திருப்தி இருக்காது, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குங்க. அப்போ வந்து நம்ம வந்து அப்போ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆரோக்கியம் செய்யணும். அதே மாதிரி சர்க்கரை இருக்கிறவங்களுக்கும் ஆண்மை குறைவு நிறைய வரும். 50 வயசுலேயே வரும், 60 வயசுலேயே வரும். அவங்கள வந்து என்ன பண்ணணும்னா அவங்க உடம்பு ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தணும். ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துகிற போது எல்லாமே ஓரளவு சரியாக வந்துடுங்க. ஆனால் வந்து இந்த இன்பங்கிறது, தாம்பத்திய இன்பங்கிறது சும்மா சும்மா சில செகண்டு தானுங்க. அந்த நேரத்தில் வந்து ரொம்ப நம்ம உச்சத்தை கொண்டு போயிடும். சும்மா ஒரு கிளிம்ஸ் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு திடீர்னு ஒரு மின்னல் மின்னல் மாதிரி அவ்வளோதான். அதனால தான் அதை வந்து சிற்றின்பங்கிறாங்க. சிற்றின்பமே நமக்கு பெரின்பமாக தெரியுது. ஏன் சிற்றின்பம்னா திடீர்னு மின்னல் மாதிரி தோன்றி மறைஞ்சிருது, அப்புறம் அதை கலப்பாயிடுறான், அப்புறம் நல்லா தூங்கிடுறான், இதாயிடுது. ஆனால் இது வந்து மனுஷனுக்கு தேவைப்படுது. இது தேவைப்படல அப்படின்னா சந்ததியில் பெருகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் க்ரோத்து. புருஷன் மட்டும் இருந்தாங்கன்னா ஒரு குழந்தை இருக்கும், போக போக அது இருக்காது. இது குழந்தையில குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ ஜனத்தை குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ ஜப்பான்லேயெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் வந்து இப்போல்லாம் மலைநாடுகள்லாம் வந்து மக்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தைய வளர்த்துறதுக்கு வந்து பாரம் பண்ணிக்கிறாங்க, குழந்தைய வச்சுக்காமல் இருக்காங்க நிறைய பேர். அது மாதிரி வரும்போது எல்லாம் ஜனத்தை குறைஞ்சி போய் நம்ம இந்திய மாதிரி நாட்டிலேருந்து வேலைக்கு ஆளுகள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ஒரு பிரச்சனை வருது. அப்போ இது வந்து கொஞ்ச நேரம் இருக்கிறனால இதாயிடுது. இதை வந்து முனிவர்கள் வந்து அவங்கள என்னங்க பேரின்பம்ங்கிறாங்க. பேரின்பம்னா என்ன அப்படின்னா, தியானத்தில் போய் அதை வந்து சக்தி குண்டலினி சக்தி மேலே ஏறி சுழுமுனைக்கு வந்து புருவமத்தி அது வந்து நேரம் மேலே ஒரு அங்கே பிணிகள் பாடின்னு ஒரு இது இருக்குங்க. தியானம் பண்ணுறனுடைய அந்த கனல் வந்து யோகா கனல் வந்து உள்ளே போய் இது பண்ணுற போது அதிலிருந்து தேன் கீழே வரும். கீழே வந்து இது சிறுநாக்குன்னு சொல்லுவாங்க, தொண்டையில் இருக்கும். அண்ணாமலை உண்ணாமலைன்னு சொல்லுவாங்க, அது சிறுநாக்கு. அதில் வந்து சொட்டு சொட்டுன்னு விழுவுப்பாங்க. அதை அனுபவிச்சு பழகிட்டாங்கன்னா அது எந்த நேரம் ஊறிட்டே இருக்கும். அது வந்து அவங்களுக்கு வந்து எப்போவுமே அந்த இன்ப தியானத்திலே இருப்பாங்க, அந்த பேரின்பத்திலே இருப்பாங்க, அது கீழே இறங்கி வர மாட்டாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து சும்மா சில நிமிடங்கள், சில மணித்துளிகள் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து அது இதான்னு வச்சுங்களா. இப்போ குழந்தைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா கொடுத்து ஒரு மிட்டாய் வாங்கிட்டு வராங்க, வாயில் ஒரு சப்பி சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரம் அந்த இனிப்பு வாயில் இருக்குது, அப்புறம் போயிடுது. ஆனால் வாயிலேயே இனிப்பு உரிச்சுனா எப்படி இருக்கும்? அது பேரன்பம், அது சிற்றின்பம், அது மாதிரி தான். அப்புறம் நம்ம வந்து இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, உணவு முறைகளை மாற்றிக்கிட்டு அவங்களுக்கு வந்து இயற்கையான உணவுகள், இந்த கொட்டைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, தேங்காய், இது மாதிரி பேரிச்சம்பழம், கொட்டைகள் சொல்லுவாங்க, நட்ஸு, ஃப்ரூட்ஸு, நட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸும்பாங்க. இதெல்லாம் அதையும் சேர்த்திக்கிட்டோம்னா அந்த இது நல்லாயிருக்கும். அப்புறம் சர்க்கரை வியாதி இருந்தால் சர்க்கரையை குறைச்சிக்கோணும். இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து சித்தரில் வந்து நிறையா மருந்து சொல்லியிருக்காங்க. அந்த மருந்தையெல்லாம் இது பண்ணி நம்ம வந்து ஒரு 3-4 மருந்து தயார் பண்ணியிருக்கிறோம். 4 மருந்தில் வந்து 2 மருந்து வந்து சூரணமாக இருக்குது, ஒரு மருந்து வந்து இதாக இருக்குது. எதாக இருக்குது அப்படின்னா லேகியமாக இருக்குது. சூரணமாக இருக்கிற ஒரு மருந்து வந்து மகாசுனி சஞ்சீவி சூரணம். அது குதிரை மாதிரி வலு இருக்கிறதுக்கு. அதை வந்து தினம் ஒரு ஸ்பூன் சுடுபாலில் போட்டு கலக்கி பழங்களை ரெண்டு கலந்து குடிக்கணும். தினம் தினம் இரவு குடிக்கணுங்க. அதே மாதிரி அந்த லேகியம் கிருஷ்ணங்களா கஜகேசரி லேகியம்னு ஒரு லேகியம் இருக்குது. அதை நைட் நைட் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட மேலே பால் பசும்பாலில் இது கலந்து பனங்கற்கண்டு கலந்து சாப்பிட்டுக்கலாம். அது ஒன்று. அதே மாதிரி வந்து இது மகாநவ சஞ்சீவி சூரணம் இருக்குது. அது வந்து நமக்கு எப்போ தேவையோ, எப்போ நம்ம தாம்பத்தியம் தேவையோ அப்போத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அதை சுடுபாலில் போட்டு பனங்கிழங்கு கலந்து கலக்கி சாப்பிட்டுக்கலாம். அது வந்து நம்ம வேணுங்கிற உபயோகப்படுத்திக்கலாம். அப்போ இதை இது பண்ணுற போது ஒரு மாதம் 2 மாதத்துலேயே நல்லா உடம்பு வந்து ஆரோக்கியமாயிரும். உங்களுக்கு வந்து அந்த ஆண்மை குறைவு வந்து சுத்தமாக போயிடும், நல்லா தெம்பாயிரும். நல்லா தெம்பாயிட்டுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குறையே இருக்காது. ரொம்ப இருக்குது. வாங்கிட்டு வரவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்குது, இது தாம்பத்தியம் அதிக நேரம் வச்சுக்க முடியும், வீட்லேயே அவங்களுக்கு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, நமக்கு நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப வீட்டில் அவமானப்பட்டு ரொம்ப கஷ்டப்படலாம் வந்துட்டு போயிட்டு குடும்பமே சந்தோஷமாயிருந்து திரும்ப சொல்கிறாங்க, இப்போ தானுங்க நான் உண்மையான வாழ்க்கையை அனுபவிக்கிறேன், இதனால அது நரகத்தில் இருந்தேன், மனசே சோர்ந்து போச்சு, மன அழுத்தம் வந்துட்டு டிப்ரெஷன் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப அடுத்த தடவை வரவு சந்தோஷமாக வர்றாங்க. அப்புறம் நிறைய பேர் குழந்தை இல்லாத கேஸில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து அணுக்கெல்லாம் குறைவாக இருந்ததுன்னா அந்த அணுக்கெல்லாம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நாம் இது பண்ணோம்னா, இதை கொடுத்தோம்னா அணுக்கெல்லாம் அதிகமாகிடுது, அவனுக்கு குழந்தை கிடச்சிருது. ஆண்மை குறைவு இருந்தாலும் அதையும் சரி பண்ணிக்கலாம். அது மாதிரி இது மாதிரி தாம்பத்திய உறவுகள் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மருந்துகள்லாம் சாப்பிட்லாம். அதனால் வந்து உங்கள் குறையெல்லாம் நீக்கலாம், வாழ்க்கையில் என்றும் இன்பமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.